பிரதமர் நேருவால் புகழப்பட்டவர் MS Subbulakshmi. உழுபவர்களுக்கே நிலம் என்று பூமிதான இயக்கத்துக்காக தன்னை அர்ப்பணித்தவர் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன்.
இங்ஙனம் அமர்ந்துள்ள அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். என் பெயர் ரே கஜேந்திரன், சேர்க்காடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எல்லாருக்கும் தெரியும் இல்லை இந்த திருக்குறள்? அதன் அடிப்படையில் எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலும் நம்ம முதல்ல தமிழ் இலக்கியங்களில் எடுத்து படித்தோம்னா தலையாக விளங்குவது திருக்குறள். அந்த திருக்குறளை பற்றி நமக்கு எந்த தலைப்பு வந்திருக்குன்னா வாழும் வள்ளுவம். வாழும் வள்ளுவத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சமூகத்தின் பெருமித அடையாளங்களுள் ஓர் எழுத்தாளுமை இந்த அளவுக்கு பங்கு வகிக்கும் வேறெந்த சமூகத்தையும் நாம் சொல்லிவிட முடியாது. திருவள்ளுவர் தமிழினத்தின் தலையாய் அடையாளம். அரசியல், அறம், கல்வி, வணிகம், காதல் என்று வாழ்வின் அனைத்து தளங்களிலும் தமிழர்களுக்குமான வழிகாட்டி நூலாக திருக்குறளை தந்துவிட்டு சென்றிருக்கிறார்.